بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தையில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதஆக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளங்கள் கருவூலங்களை போன்றதாகும். இந்த உள்ளங்களுக்கு நல்ல வார்த்தைகள் சேரும்போது அந்த உள்ளத்திலிருந்து நல்ல விஷயங்கள் வெளிப்படக்கூடியதாக இருக்கின்றது. கவலை உள்ள உள்ளங்களிடத்திலே நல்ல வார்த்தைகள் பேசப்படும் போது அந்த உள்ளம் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக, நல்ல நிலை அடையக்கூடியதாக இருக்கிறது. எனவே தான் மார்க்கத்தில் நல்ல வார்த்தை பேசுமாறு தூண்டப்படுகிறது. நல்ல வார்த்தை பேசுவதற்கு அல்லாஹு தஆலா பல நன்மைகளை தருவதாக, சதக்கா செய்த நன்மையை தருவதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நாம் பேசக்கூடிய நல்ல வார்த்தைக்கு தர்மம் செய்த கூலி நமக்கு கிடைக்கிறது. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் கலிமத்து தய்யிபா, நல்ல வார்த்தை பேசுவது சதகா, தர்மமாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகள் மூன்று படித்தரங்களாக இருக்கின்றன. குர்ஆன் நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை மூன்று படித்தரங்களாக வகைப்படுத்தி கூறுகிறது. அதில் முதல் படித்தரம், முதல் நிலை, சிறந்த வார்த்தை என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கூறக்கூடிய வார்த்தைகளை பேசுவதாம். குர்ஆனை ஓதுவது, திக்ர் செய்வது, நல்ல வார்த்தைகளை குர்ஆன் கூறக்கூடிய நல்ல அறிவுரைகளை நமக்கு மத்தியில் பேசிக்கொள்வது, நபியவர்கள் கூறக்கூடிய நல்ல விஷயங்களை நமக்கு மத்தியில் பேசிக்கொள்வது, இது முதல் நிலையாக இருக்கின்றது. இதற்கு அல்லாஹு தாலா கூலியை கொடுக்கிறான். இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுமாறு அல்லாஹு தாலா கட்டளையும் இடுகிறான். அல்லாஹு தாலா சூரத்துல் இஸ்ராவில் கூறுகிறான், வகுல் இபாதி, நபியே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகூலுல்லதி ஹிய அஹ்சன், எது மிக நன்மையாக அழகாக இருக்குமோ அப்படியான வார்த்தைகளை அவர்கள் பேசட்டும். ஏனென்றால் இன்ன ஷைத்தான யன்ஸஉ பைனஹும், ஷைத்தான் அவர்களுக்கு மத்தியில் தீய வார்த்தைகளை பேச வைத்து குழப்பங்களை அவன் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இன்ன ஷைத்தான கானலில் இன்சானி அதுவம் முபீனா, நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுக்கு மிக தெளிவான எதிரியாக விரோதியாக இருக்கின்றான். இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த வசனத்துக்கு பின்வரக்கூடிய விளக்கங்களை கூறுகிறார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய நபிக்கு அவனுடைய அடியார்களுக்கு கட்டளையிடுமாறு தன் நபிக்கு கட்டளையிடுகிறான். அடியார்கள் பேசும்போது அவர்களுக்கு மத்தியில் உரையாடும் போது அழகான வார்த்தைகளை வைத்து அவர்கள் உரையாடட்டும், நல்ல வார்த்தைகளை தங்களுக்கு மத்தியில் அவர்கள் பேசிக்கொள்ளட்டும். ஏனென்றால் நல்ல வார்த்தைகளை மூமின்கள் அடியார்கள் தங்களுக்கு மத்தியில் பேசிக்கொள்ளவில்லை என்றால், பேசும்போது நல்ல வார்த்தைகளை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் ஷைத்தான் அவர்களுக்கு மத்தியில் தீய வார்த்தைகளை குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவான். அவர்களுக்கு மத்தியில் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய நிலைகளை ஷைத்தான் வெளிப்படுத்தி விடுவான், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி விடுவான் என்பதாக இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் நமக்கு வகைப்படுத்தக்கூடிய இரண்டாவது வகை பேச்சு என்பது முன்னால் சொல்லப்பட்ட பேச்சை விட கொஞ்சம் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளாகும். இந்த வார்த்தைகளை பேசுமாறு, பேசக்கூடிய பேச்சிலே நல்ல வார்த்தைகளை வைத்து பேசுமாறு நமக்கு முந்திய சமூக மக்களாகிய பனு இஸ்ராயீல்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருக்கிறான். அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவில் கூறுகிறான், وَإِذْ أَخَذْنَا بَنِي إِسْرَائِيلَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ. நபியே நினைவு கூர்ந்து பாருங்கள், நாம் பனு இஸ்ராயீலர்களிடத்திலே உறுதிமொழி வாங்கிய சமயத்தை நினைவு கூர்ந்து பாருங்கள். என்ன உறுதிமொழி அல்லாஹ் வாங்கினான்? அல்லாஹ் தொடர்ந்து கூறுகிறான், லா தஅபுதூன இல்லல்லாஹ். பனு இஸ்ராயீல்களிடத்திலே அல்லாஹ் தஆலா வாங்கிய உறுதிமொழி, அல்லாஹ்வை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது. வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். மூன்றாவது வதில் குர்பா வல் யதாமா வல் மசாகின், உறவினர்களிடத்திலும் அனாதைகளிடத்திலும் ஏழைகளிடத்திலும் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்திலே அழகான முறையில் பேசுங்கள் என்று அல்லாஹு தாலா நமக்கு முன்னால் வாழ்ந்த பனு இஸ்ராயலிடத்தில் என்ன செஞ்சிருக்கின்றான்? உறுதிமொழி வாங்கியிருக்கின்றான். இதே உறுதிமொழியை அல்லாஹு தாலா நமக்கும் கற்றுத்தருகிறான். நாம் பேசும்போது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். நமக்கு மத்தியில் பேசும்போது, உரையாடும் போது கெட்ட அருவருப்பான வார்த்தைகளை விட்டுவிட்டு நல்ல வார்த்தைகளை பேசுமாறு அல்லாஹு தாலா இந்த வசனங்கள் மூலமாக வழிகாட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் வகைப்படுத்தக்கூடிய மூன்றாவது வகை பேச்சு அது அல்லாஹு தாலா தடை செய்யக்கூடிய கெட்ட பேச்சுக்களாகும், அருவருப்பான பேச்சுக்களாகும். அல்லாஹு தாலா சூரா அன்-நிசாவில் கூறுகிறான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிஸ்ஸூஇ மினல் கவுல். அல்லாஹு தஆலா அவன் கெட்ட வார்த்தைகளை பகிரங்கமாக பேசுவதை விரும்புவது கிடையாது. அல்லாஹு தஆலா தடை செய்கிறான். கெட்ட வார்த்தைகளை பேசுவது, தேவையில்லாத பிரயோஜனமற்ற வார்த்தைகளை பேசுவதை அல்லாஹ் என்ன செய்கிறான்? தடை செய்கிறான். இல்லாம ஸுலிம், அநீதம் இழைக்கப்பட்டவருக்கே தவிர. வகான அல்லாஹு சமீஅன் அலீமா, அல்லாஹு தாலா நன்கு கேட்கக்கூடியவனாகவும் அடியார்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை கேட்கக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கெட்ட வார்த்தைகளை பகிரங்கமாக பேசுவதிலிருந்தும் நமக்கு மத்தியில் பேசும்போதும் பயனற்ற தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதிலிருந்தும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கெட்ட வார்த்தைகள் பல வகையாக இருக்கிறது. அதில் மக்களுடைய உள்ளங்களை விரண்டோடு செய்யக்கூடிய, அன்பு நேசத்தை இழக்கச் செய்யக்கூடிய வார்த்தை மிக மோசமான வார்த்தையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நல்ல வார்த்தையை பேசுமாறு நபிக்கு என்ன செய்கிறான்? வழிகாட்டுகிறான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு நல்ல வார்த்தையை பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் பேசினால் நல்ல வார்த்தையை பேசுவார்கள். மக்கள் விரண்டோடக்கூடிய வார்த்தையை பேச மாட்டார்கள். மக்கள் ஒன்று சேரக்கூடிய, மக்களுடைய அன்பை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையை பேசக்கூடியவர்களாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதை பற்றி அல்லாஹு தாலா கூறுகிறான், வலவ் குன்த ஃபத்தன், கடினமான வார்த்தையை பேசக்கூடியவராக நபியே நீங்கள் இருந்திருந்தால், கலீவல் கல்ப், உள்ளம் இறுகியவராக நீங்கள் இருந்திருந்தால், லன் ஃபத்து மின் ஹவுலிக், உம்மை சூழ அவர்கள் இருப்பதை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள். நபியே நீங்கள் மிக அன்பாக அழகான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டி நம்மை அல்லாஹு தஆலா பண்படுத்துகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல வார்த்தைகள் பேசும்போது அதனுடைய தாக்கம் பெரியதாக இருக்கிறது. அதற்கு அல்லாஹ் தஆலா நன்மையும் கொடுக்கிறான். ஒரு தாய் தன் மகனிடத்திலே நல்ல வார்த்தையை பேசுகிறாள், அல்லது பெற்றோர் பிள்ளைகளிடத்தில் நல்ல வார்த்தையை பேசுகிறார்கள், பிள்ளையை பண்படுத்தக்கூடிய அவரை ஊக்கப்படுத்தக்கூடிய நல்ல வார்த்தையை பேசுகிறார் என்று சொன்னால் அதனால் அந்த பிள்ளை சிறந்து விளங்கக்கூடிய பிரதிபலன்கள் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஆசிரியர் மாணவர்களிடத்திலே நல்ல வார்த்தையை பேசுகிறார், ஊக்கப்படுத்தக்கூடிய மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய வார்த்தையை பேசுகிறார், அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படுகின்றன. எனவே நல்ல வார்த்தைகள் பேசுவதன் மூலமாக மக்களிடத்திலே, பிள்ளைகளிடத்தில், மனிதர்களிடத்தில் நல்ல மாற்றங்களை, நல்ல தாக்கங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான். எனவே மார்க்கம் நல்ல வார்த்தையை பேசுமாறு நமக்கு கட்டளையிடுகிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இத்தகுன் நார் வலவ் பிஷிக்கி தம்ரா, நீங்கள் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். ஒரு துண்டு, ஒரு பிளவு, அதாவது ஒரு துண்டு பேரித்தம்பழத்தையாவது நீங்கள் தர்மம் செய்து, ஒரு தான தர்மம் கேட்டு யாராவது வர்றாங்கன்னு சொன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது ஒரு துண்டு பேரித்தம்பழம் தான் இருக்கிறதுன்னு சொன்னால் அதை தர்மம் செய்தாவது நரகத்தின் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி தர்மம் செய்வதற்கு ஏதும் இல்லை என்று சொன்னால் தீய வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். ஃபைல்லம் தஜித், அப்படி நீ பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், தர்மம் செய்வதற்கான பொருளை நீ பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், ஃபபி கலிமத்தின் தய்யிபா, நல்ல வார்த்தையை பேசு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல வார்த்தையை பேசுவது, கெட்ட வார்த்தையை விட்டுவிட்டு நல்ல வார்த்தையை பேசுவது பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் உள்ளதுதான் சலாம் சொல்வதும் நல்ல வார்த்தை பேசுவதும் என்று கூறினார்கள். அதே போல அல்லாஹின் நல்லடியார்களே, நல்ல வார்த்தை பேசுவது இம்மையிலும் மக்களுக்கு மத்தியில் நல்ல பிரதிபலன்களை, நல்ல நிலைகளை வெளிக்காட்டுகிறது. மறுமையிலும் அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் உயர்ந்த கூலிகளை கொடுக்கின்றான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சொர்க்கத்தில் பல அறைகள் இருக்கின்றன. அந்த அறைகளுடைய தன்மை எப்படின்னு சொன்னா, வெளிப்புறத்திலிருந்து உள்புறத்தை பார்க்கப்படும் அளவிற்கு, வெளியிலிருந்து பார்த்தால் உள்புறம் தெரியும் அளவிற்கான அறைகளாக அவைகள் இருக்கும். அதாவது யுரா வாஹிருஹா மின் பாத்தின்ஹா, உள்ளிருந்து பார்த்தா வெளியில உள்ளது தெரியும், வெளியிலிருந்து பார்த்தா உள்ள இருக்கக்கூடியவைகள் தெரியும். அப்படியான அறைகள் சொர்க்கத்தில் இருக்கின்றன என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது அபூ மாலிக் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரத்திலே கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அப்படியான அந்த அறைகள் யாருக்கு கிடைக்கும் என்பதாக கேட்டார்கள். அதற்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கூறினார்கள், யாருடைய வார்த்தை மிக நல்ல வார்த்தையாக ஆனதோ, யாருடைய வார்த்தை மிக நல்ல வார்த்தையாக ஆனதோ, பேசினால் நல்லதை பேசக்கூடியவராக இருக்கிறார், தன்னுடைய நாவை பண்படுத்துகிறார், கெட்ட வார்த்தை பேசுவதை விட்டும் தன்னுடைய நாவை தடுத்துக் கொள்கிறார், நல்ல வார்த்தை மட்டும் பேசக்கூடியவராக தன்னை ஆக்கி கொண்டாரோ அவருக்கு அது கிடைக்கும். உணவை உணவளிக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவருக்கும் நல்ல வார்த்தை பேசக்கூடியவராக இருக்கக்கூடியவருக்கும் மக்கள் தூங்கும் போது நின்று வணங்கக்கூடியவராக இருக்கக்கூடியவருக்கு அந்த அறைகள் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிமான ஒரு அடியான் தன்னுடைய நாவை பக்குவப்படுத்த வேண்டும், தன்னுடைய நாவை கண்காணிக்க வேண்டும். பேசுறதுக்கு முன்னால் கொஞ்சம் நிதானிக்கணும். நான் பேசக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தையா? நான் பேசுவதால் பிறருடைய உள்ளம் காயப்படாமல் அவருடைய உள்ளத்துக்கு சந்தோஷத்தை அளிக்குமா? நான் பேசக்கூடிய வார்த்தையினால் மக்களுக்கு பிரயோஜனம் இருக்குமா என்று ஒரு முஸ்லிம் சிந்தித்து பார்த்து நிதானித்து பார்த்து பேசக்கூடியவராக தன்னை பழக்கிக் கொள்ள வேண்டும். வஹப் இப்னு முனப்பிஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், யாரிடத்தில் மூன்று பண்புகள் இருக்குமோ அவர் நன்மையை அடைந்து விட்டார், நன்மை செய்யக்கூடியவராக ஆகிவிட்டார். ஒன்னாவது தயால குணம். அவர்கிட்ட என்ன இருக்குது? கொடுக்கும் மனப்பான்மை, தயால குணம் உள்ளவராக இருக்கிறார், கஞ்சத்தனம் அவரிடத்துல இல்லை. ரெண்டாவது துன்பத்தின் போது பொறுமையாக இருப்பது. பிறர் கொடுக்கக்கூடிய துன்பம் அல்லது வேலையில ஒரு துன்பம் ஏற்படுது, ஏதேனும் ஒரு துன்பம் ஏற்படும் போது அதில் அவருக்கு பொறுமை நிலை. மூணாவது வத்தீபுல் கலாம், நல்ல வார்த்தையை பேசுதல். இந்த மூன்று பண்புகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர் நன்மையை அடைந்து விட்டார் என்பதாக வஹப் இப்னு முனப்பிஹ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்மை செய்வது என்பது மிக இலகுவானது. நன்மை செய்வது என்பது மிக இலகுவானது. அதே போல் நல்ல வார்த்தை பேசுவது என்பதும் மிக இலகுவானது. அதே போல் முகமலர்ச்சியுடன் இருப்பதும் அது இலகுவானது. இவைகள் அனைத்துக்கும் அல்லாஹ்விடத்துல என்ன உண்டு? நன்மை உண்டு, கூலி உண்டு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல வார்த்தைகளை பேசும்போது தீய உள்ளம் கொண்டவர் கூட நமக்கு நண்பராக ஆகக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அப்படியா நிலையை அல்லாஹ் மாற்றி விடுவார். அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுகிறான், வலா தஸ்தவில் ஹஸனத்து வல ஸய்யிஆ, நன்மையும் தீமையும் சமமாக ஆகாது. நன்மையும் தீமையும் சமமாக ஆகாது. எனவே நபியே, இத்ஃப பில்லதி ஹி அஹ்சன், தீமையை நன்மையை கொண்டு நீ எதிர்கொள்வீராக. ஒரு தீமை ஏற்பட்டு விட்டால் நன்மையை கொண்டு நீ எதிர்கொள்வீராக. ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன், உமக்கும் யாருக்கும் மத்தியில் விரோதம் பகைமை இருக்கிறதோ தீமையை கொண்டு தீமையை நன்மையை கொண்டு எதிர்கொள்ளும் போது கன்னஹு வலியுன் ஹமீம், அவன் நெருக்கமான பாதுகாக்கக்கூடிய ஒரு நண்பராக, நெருக்கமான நண்பராக அவர் ஆகிவிடுவார் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறார்.
அப்ப தீய வார்த்தை பேசக்கூடியவர்கள் கூட, நம்மை திட்டக்கூடிய மனிதரிடத்தில் கூட திரும்ப திட்டாமல், திரும்ப அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தாமல் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அல்லாஹ்ட்ட கூலியும் கிடைத்து விடுகிறது. தீய வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய அறிவினர் அல்லது அந்த தீயவர் அவரை அல்லாஹு தஆலா நல்ல மனிதராக, நெருக்கமானவராக மாற்றித்தரக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினால் நல்லதை பேசுங்கள், நல்ல வார்த்தையை பேசுவது மௌனமாக இருப்பதை விட சிறந்தது. ஆனால் கெட்ட வார்த்தை பேசுவதை விட மௌனமாக இருப்பது சிறந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறாரோ, ஃபல்யகுல் ஹைரா, அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், பேசினால் நல்லதை பேசட்டும். அப்படி நல்லதை பேசக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா, தீமை பேசக்கூடிய சந்தர்ப்பமா இருந்தால் அவ் லியஸ்முத், அவர் மௌனமாகி இருக்கட்டும், மௌனமாகி விடட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். இப்ப பேசுனா, பேச வரோம்னு சொன்னா நல்லதை பேச வேண்டும். மௌனமாக இருப்பதை விட நல்லதை பேசுவது என்னது? நன்மையான காரியம். ஆனா நல்லதை பேசக்கூடிய சூழ்நிலை அங்கு இல்ல, கெட்ட வார்த்தை பேசுமாறு உள்ளம் தூண்டுகிறது, எதிரில் உள்ளவர் கெட்ட வார்த்தை பேச தூண்டுகிறார் என்று சொன்னால் அந்த இடத்தில் மௌனமாக இருப்பது நன்மையான காரியம் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஒரு இடத்துல நம்ம பேசினா சண்டை வரும், பிரச்சனை வரும், அங்க வந்து நிம்மதி இருக்காது, குழப்பம் தான் ஏற்படும் சொன்னால் அந்த இடத்தில் அமைதியாக ஆகிவிட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பேசக்கூடிய அந்த பேச்சிலே நல்ல வார்த்தைகளில் மிகவும் நல்ல விதமாக பேச ஏற்றமானவர்கள் யார் என்று சொன்னால் குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நெருக்கமாக உள்ளவர்கள். வேற யார் யார்கிட்டயோ நம்ம நல்ல விதமாக என்ன செய்வோம், தூரமாக இருக்கக்கூடிய முதலாளிகள் மற்றவங்ககிட்ட நம்ம பேசலாம். ஆனால் நல்ல வார்த்தை பேசுவதற்கு மிகவும் ஏற்றமானவர்கள், தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் பெற்றெடுத்த பெற்றோர்கள். ஏன்னா சில பிள்ளைங்க என்ன செய்வாங்க, ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய பெற்றோரிடத்துல என்ன செய்வாங்க, தவறாக பேசுவாங்க. ஆனா பெற்றோரிடத்துல நல்ல வார்த்தைகளை பேச பழகி கொள்ள வேண்டும். உறவினர்களிடத்துல நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அழகான ஒழுக்கத்தை கற்றுத் தருகிறார்கள். மனைவிடத்துல நல்ல வார்த்தைகளை பேசணும். மனைவியை புண்புறுத்துற மாதிரி, திட்டுற மாதிரி பேசுவது கூடாது. பிள்ளைகளை துன்புறுத்தும் மாதிரி, பிள்ளைகளின் உள்ளங்களை காயப்படுத்தும் விதமாக பேசுவது கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலலி, என்னிடத்திலே கூறினார்கள், ஆயிஷாவே, நீங்க வந்து என்னை என் மீது திருப்தி கொண்ட நிலையில் இருக்கிறீர்கள் என்பதையும், என் மீது கோபமாக இருக்கிறீர்கள், என் மீது கோபமாக இருக்கிறீர்கள் என்பதையும் நான் அறிவேன் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே சொன்ன போது, அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அல்லாஹின் தூதரே, எப்படி நீங்க நான் உங்க மேல கோபமாக இருக்கிறேன் என்பதையும் உங்கள் மீது நான் அன்பாக இருக்கிறேன் என்பதையும் எப்படி நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டபோது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, நீங்க வந்து என் மீது அன்போடு இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க சத்தியம் செய்யும் போது லா இல்லை வரப்பி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று நீங்கள் கூறுவீர்கள். அதுவே என் மீது நீங்கள் கோபமாக இருந்தால் என் பேரை பயன்படுத்தாமல் லா வரப்பி இப்ராஹிம், இல்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரப்பின் மீது, இறைவன் மீது சத்தியமாக என்று என் பெயரை பயன்படுத்தாமல் இப்ராஹிம் நபியுடைய பெயரை நீங்கள் பயன்படுத்துவீர்கள். அப்ப என் மீது சந்தோஷமாக இருந்தால் என் பெயரை பயன்படுத்துவீர்கள், என் மீது கோபமாக இருந்தால் இப்ராஹிமுடைய பெயரை நீங்கள் பயன்படுத்துவீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய நிலையை நான் அறிந்து கொண்டேன். என் மீது நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலைகளையும் கோபமாக இருக்கக்கூடிய நிலைகளையும் நான் அறிந்து கொண்டேன் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள், ஆம் அல்லாஹின் தூதரே, அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹின் தூதரை நீங்க சொல்வது கரெக்டு தான் என்பதாக சொன்னார்கள். நான் வந்து வெறுப்பது பெயரைத்தான் வெறுப்பேன், உங்களை அல்ல என்ற கருத்தின் அடிப்படையில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களை கவனித்து பாருங்கள், எந்த அளவிற்கு கணவன் மனைவிக்கு இடையில் மென்மையாக இரக்கமாக நல்ல வார்த்தைகளை கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் பாருங்க. நல்ல வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள், உன்னதமான நிலைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்ப கணவன் மனைவியாக உள்ளவங்க தங்களுக்கு மத்தியில நல்ல அன்பான மரியாதையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று மார்க்கம் கற்றுத்தருகிறது. மனைவியை ஒரு அடிமை பெண்ணாக பாவிப்பது பார்ப்பது கூடாது. மனைவியை கீழ்த்தரமாக பார்ப்பது கூடாது. அவர்களை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல மரியாதை, அவர்களிடத்தில் பேசும்போது மரியாதையான வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். அதே போல மனைவியாக உள்ளவங்க கணவனிடத்துல நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். கணவனும் மனைவியும் பிள்ளைகளிடத்துல நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல அதுக்கு அடுத்த கட்டமாக நல்ல வார்த்தைகளை கல்வியாளர்களிடத்தில் பேசும்போதும், சிறந்த மக்களிடத்தில் பேசும்போதும், வயதில் மூத்தவர்களிடத்தில் பேசும்போதும் நல்ல வார்த்தையை பயன்படுத்த நாம முயற்சி செய்ய வேண்டும். நல்ல வார்த்தையிலே பேச வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை புரிந்து நடக்கவில்லையோ, நம்மை சார்ந்தவர் இல்லை என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறுவர்களிடத்திலும் பலவீனர்களிடத்திலும் ஏழைகளிடத்திலும் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களிடத்திலும் நல்ல வார்த்தையை பயன்படுத்தி நல்ல விதமாக பேச வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. அல்லாஹு தாலா கூறுகிறான், ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், அநாத இடத்திலே நீங்கள் கடிந்து கொள்ளாதீர்கள். வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், பிச்சை கேட்டு வரக்கூடிய ஏழை இடத்தில் நீங்கள் கடினமாக விரட்டும் விதமாக நடந்து கொள்ளாதீர்கள். அது விரட்டி விரது, ஓடு போ, நான் உனக்கு இப்பெல்லாம் தெரியாது, வேற வீட போய் பாருங்க என்ற இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தக் கூடாது என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களை சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகான ஒழுக்கத்தை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் 10 ஆண்டுகளாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் பணிவிடை செய்தேன். ஒரு தடவை கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னது கிடையாது, உச்சி கொட்டினது கிடையாது. அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக நீ இதை செய்தாய், ஏன் இதை செய்யவில்லை என்று நபி அவர்கள் கேட்டதில்லை. அந்த அளவிற்கு நபி அவர்கள் அழகான பண்பு கொண்டவர்களாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதலை பின்பற்றி நாம் நடக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகளை அழகாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அழகான முறையில் பேசக்கூடிய நல்ல அடியார்களில் என்னையும் தங்களையும் சேர்த்தால் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.